Edappadi Palaniswami என்ன சொல்றாரு அப்படின்னா, களைகள் எல்லாம் களையப்பட்டு விட்டது, பயிர்கள் இனி செழிப்பாக வளரும்னு சொல்றாரு.
அவர் அப்படி சொல்லி சொல்லி தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் கலைகள்ங்க எங்களை பிடிங்கிட்டேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு சின்னமும் கொடுத்து கொடியும் கொடுத்து அங்கீகாரத்தையும் கொடுத்து நின்னைங்கள்ல உங்க முகத்தை காட்டிட்டு போய் நின்னைங்கள்ல நாற்பது தொகுதியில் ஏழு நாடாளுமன்ற தொகுதி டெபாசிட் காலி. நீங்க நல்லா புரிஞ்சுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எட்டு சட்டமன்ற சட்டமன்றம் தான் பெற முடிஞ்சது, பாக்கி எல்லாமே தோல்வி.
மக்களவை தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலும் வேறு வேறு இல்ல, வேற அது ஒரே மாதிரி எடுக்க முடியுமா நம்ம?
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணன் எல்லாம் சேர்ந்து இருக்கும் போது கூட பத்து மாவட்டத்துல கிடையாதுங்க. பத்து மாவட்டத்துல அறுபது தொகுதியில ஒரு ஒரு அண்ணா திமுக இருக்காங்களா? எடுத்து பாருங்க. பத்து மாவட்டம் சென்னையில இருக்காங்களா, திருவள்ளூர்ல இருக்காங்களா, செங்கல்பட்டுல இருக்காங்களா, காஞ்சிபுரத்துல இருக்காங்களா?
ம்
நீங்க கணக்கு எடுத்து பாருங்க. இங்கேயே இங்க ஜாதி கிடையாது, அங்க கொங்கு ஜாதி கிடையாது, தென்மண்டல ஜாதி கிடையாதுங்க.
ம்
ஏங்க சென்னையில ஒரு மாவட்டம் ஒரு ஒரு எம்எல்ஏ எடுக்க முடியல உங்களால?
ஆஹ் அப் இருபத்தி ஒண்ணுலயுமே சில துரோகிகளும் உள்ளடி பார்க்க உள்ளடி வேலை பார்க்கக்கூடிய சிலரும் இருந்ததுனாலதான் தோத்து போயிட்டோம்னு சொல்றாரு.
ஏங்க அப்ப யார் உங்களுக்கு துரோகி தெரிஞ்சாங்க? அப்ப நீங்க துரோகி தெரிஞ்சீங்களா?
ஓபிஎஸ்ஸே சொல்றாரு, செங்கோட்டையனே சொல்றாரு.
துரோகி தெரிஞ்சீங்களா? ஏன் தேர்தலுக்கு முன்னாடி நீங்க வெளியில வந்து நீங்க உங்க முகத்தை காட்டி ஓட்டு வாங்க வேண்டியதானே? நீங்க அப்பவே போயிருக்க வேண்டியதானே?
ம் ம் ம்
நான் துரோகம், உங்க ஆட்சியை காப்பாற்றி உங்களை நான்காண்டு காலம் உட்கார வச்சது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய பதினோரு எம்எல்ஏக்கள்.
ம்
அன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வெளியில வந்து உங்களை வேண்டான்னு நினைச்சிருந்தா ரெண்டே ஆண்டுல தூக்கி தூரத்தூக்கி போட்டு நீங்க முதலமைச்சருங்கிற ஒரு அங்கீகாரமே இல்லாம போயிருப்பீங்க.
ம்
உங்களை வாழ வச்சது, உங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்தது திருமதி சசிகலா அம்மா, டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் சேர்ந்து கூவத்தூர்ல கொடுத்தாங்க.
ம்
அதை திரும்பியும் அந்த அம்மா ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி மிகப்படுத்தி கையை பிடிச்சி அதுல இருக்கிற குற்றம் குறைகள் எல்லாத்தையும் அனுசரித்து நீங்க செஞ்ச தவறுகள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அந்த அம்மா ஆட்சியை நிறைவு பண்ணணும்னு சொல்லி உங்க கூடால பயணித்தவர், நான்காண்டு காலம் முடிக்கிறதுக்காக பயன்படுத்தவர் இவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்.
இல்ல, அது எல்லாமே.